சேலம் மாவட்ட திமுக வேட்பாளர்கள் பதினோரு பேர் யார் யார்? ஸ்டாலினின் அதிரடி முடிவு. இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளின் இலக்கு இருநூறுக்கு மேல் என்ற டார்கெட்டுடன் களம் இறங்கியிருக்கிறது திமுக. இதில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்தெந்த வேட்பாளர்களை களம் இறக்கலாம் என்று தீவிரமாக வேட்பாளர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நாம் பார்க்கவிருக்கும் மாவட்டம் சேலம். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை பதினோரு தொகுதிகள் இருக்கிறது. இந்த பதினோரு தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியை தான் கடந்த தேர்தல்களில் வெற்றி கிடைத்திருக்கிறது திமுகவிற்கு. அதனால் மிகவும் கவனமாக வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க முடிவு செய்திருக்கிறது திமுக. சேலம் மாவட்டத்தின் பதினோரு தொகுதிகள் சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, கங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி மற்றும் வீரபாண்டி. முதலாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி சேலம் மேற்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் கூட்டணி கட்சியான பாமக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த மூன்று முறையும் திமுக முயற்சி செய்து இந்த தொகுதியில் வெற்றி பெற முடியவில்லை. அதனால் தற்பொழுது வேட்பாளர்களின் உத்தேச பட்டியல் மிகவும் நீண்டு இருக்கிறது என்றே சொல்லலாம். முதலாவதாக உமாராணி, டிஎம்கே ஐடி விங்கின் இணை செயலாளராக இருக்கிறார். இவர் இந்த தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவிப்பதாக தெரிகிறது. அதேபோல உதயநிதியின் ஆதரவாளரான பி கே பாபு, இவர் கடந்த மக்களவைத் தேர்தலிலேயே போட்டியிட விருப்பப்பட்டார். தற்பொழுது சேலம் மேற்கில் போட்டியிட இவர் முயற்சி செய்து வருவதாகவும் தெரிகிறது. அடுத்ததாக எஸ் ஆர் பார்த்திபன். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திமுக இவருக்கு வாய்ப்பு அளித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவருக்கு வாய்ப்பு அளிக்கவில்லை. அதனால் சட்டமன்ற தேர்தலை டார்கெட் செய்கிறார் எஸ் ஆர் பார்த்திபன் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி சேலம் வடக்கு. மூன்று முறை தேர்தல்களை சந்தித்து இருக்கிறது இந்த தொகுதி. இரண்டாயிரத்தி பதினொன்றில் தேமுதிக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் திமுக இந்த தொகுதியில் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. புதிய வேட்பாளர்களை சேலம் வடக்கில் களம் இறக்கும் திமுக என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக சேலம் தெற்கு தொகுதி. இந்த தொகுதியில் மூன்று முறை தேர்தல்கள் சந்திக்கப்பட்டு இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த முறை காங்கிரசிற்கு சேலம் தெற்கை கொடுக்கலாம் என்ற முனைப்பில் திமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான்காவதாக கெங்கவல்லி. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் தேமுதிக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றவர் ரேகா பிரியதர்ஷினி. கடந்த இருமுறை தோல்வியுற்றாலும் மீண்டும் இவருக்கே வாய்ப்பு கிடைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்ததாக ஆத்தூர் தொகுதி. அதிமுக ஐந்து முறை, திமுக நான்கு முறை, காங்கிரஸ் நான்கு முறை என இந்த தொகுதியில் ஜெயித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு ஆகிய தேர்தல்களில் காங்கிரசிற்கு திமுக இந்த தொகுதியை ஒதுக்கியது. அதனால் இந்த முறையும் காங்கிரஸ் இந்த தொகுதிக்கு முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. மேலும் புதிய வேட்பாளரை களம் இறக்கும் முனைப்பில் திமுக இருக்கிறது என்றும் பேசப்பட்டு வருகிறது. ஆறாவதாக ஏற்காடு தொகுதி. ஏற்காடு தொகுதியை பொறுத்தவரை அதிமுக ஏழு முறை இதுவரை ஜெயித்திருக்கிறது. காங்கிரஸ் இரண்டு முறையும் திமுக நான்கு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுகவே இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. தற்பொழுது அயோத்தியாபட்டினம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கக்கூடிய விஜயகுமார் ஏற்காடு தொகுதியில் வேட்பாளராக களம் இறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக ஓமலூர் தொகுதி. ஓமலூர் அதிமுகவின் கோட்டையாக பார்க்கப்படுகிறது. இதுவரை எட்டு முறை அதிமுக இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை காங்கிரசும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிற்கு பிறகு திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறவே இல்லை. கடந்த முறை காங்கிரஸ் இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றது. அதனால் இம்முறை திமுகவே நேரடியாக இந்த தொகுதியில் களம் இறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராஜேந்திரனின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய கன்னங்குறிச்சி பேரூராட்சி தலைவராக இருக்கும் குபேந்திரன் அவர்களுக்கு ஓமலூரில் களமிறங்க வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது மட்டுமின்றி டிஎம்கே ஐடி விங்கில் உள்ள தரணிதரனுக்கு இந்த தொகுதியில் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலத்தில் உள்ள பதினோரு தொகுதிகளில் சேலம் மேற்கு, ஓமலூர் அல்லது வீரபாண்டி தொகுதியில் தரணிதரனுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி மேட்டூர். மேட்டூர் தொகுதியில் ஆறு முறை அதிமுகவும் இரண்டு முறை பாமகவும் ஒரு முறை திமுகவும் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் தேமுதிக, அதிமுக, பாமக என்று மாறி மாறி இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. சேலம் மேட்டூர் தொகுதியை பொறுத்தவரை அமைச்சர் செல்வ கணபதியின் ஆதரவாளர் ஒருவருக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அல்லது எஸ் ஆர் பார்த்திபன் இந்த தொகுதியில் இறக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கவிருக்கும் தொகுதி எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியான எடப்பாடி. இங்கு இதுவரை ஏழு முறை அதிமுகவும் பாமக மூன்று முறையும் காங்கிரஸ் இரண்டு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரை மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிற்கு பிறகு இந்த தொகுதியில் வெற்றி பெறவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எடப்பாடி பழனிசாமியே இந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். பழனிசாமிக்கு எதிராக வலுவான வேட்பாளரை களம் இறக்க திமுக முடிவு செய்திருக்கிறது. இம்முறை காசி மாணிக்கத்தை களம் இறக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி சங்ககிரி. இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக தான் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியுற்ற கே எம் ராஜேஷிற்கு மீண்டும் ஒருமுறை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சோ அவரையே திமுக டிக் செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக பார்க்கவிருக்கும் தொகுதி வீரபாண்டி. இந்த தொகுதியில் ஆறு முறை திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. வீரபாண்டியை பொறுத்தவரை நான்கு முறை இந்த தொகுதியில் வீரபாண்டி ஆறுமுகமே களமிறங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். ஒருமுறை அவருடைய மகன் வீரபாண்டி பிரபு இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த முறை வீரபாண்டி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வீரபாண்டி செழியனின் மருமகன் ஏ கே தருண் இந்த தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியுற்றார். அவருக்கே மீண்டும் இந்த தொகுதியில் வாய்ப்பு கொடுக்கும் திமுக என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் வீரபாண்டி ராஜாவின் மகள் மலர்விழிக்கு இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.